Garudan படத்தோட இயக்குனர் Durai Senthil Kumar அவர்கள் கிட்ட thalapathy கூட வெற்றிமாறன் அவர்கள் பண்ண இருந்த படம் தான் garudan சொல்லிட்டு ஃபேன் மேடு போஸ்டர்ல நிறைய வந்துச்சு. ஸோ அந்த கதையை தான் இப்போ சூரிய வச்சு பண்ணீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த கதையே வெற்றிமாறன் அவர்களோடது இல்லை, இதோட ஆரம்ப புள்ளியை சூரி சொன்னாரு. ஸோ அந்த கதை கருவை வச்சு நாங்க டெவலப் பண்ண ஒரு கதை தான் இது. ஸ்டோரி வெற்றிமாறன் அவர்கள் அப்படின்னு போட்டா படத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கும் அப்படின்றதுக்காக ஆரம்பத்துல போட்டோம். பட் அதுக்கப்புறம் வெற்றிமாறன் அவர்கள் இல்ல வேணாம், அதை போட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதனால அதுக்கப்புறம் நாங்க அந்த நேமை போடல. ஸோ இது வெற்றிமாறன் அவர்களோட கதைலாம் இல்லை, நாங்க ரெடி பண்ணது தான். அண்ட் படத்தோட கதை கோயிலை சுத்தி நடக்கிறதால கோயிலுக்கு மேல சுத்துற அந்த garudan நேமை வச்சுட்டோம், மற்றபடி தளபதிக்கு வச்சிருந்த கதைலாம் இல்லை இது அப்படின்ற மாதிரி கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்க thalapathy கூட படம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு தளபதியோட காமெடி சென்ஸும் ஃபைட்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் கூட படம் பண்ணணுன்ற ஆசை கண்டிப்பா இருக்கு. பட் அவர் இன்னும் ஒரு படம் தான் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபியூச்சர்ல எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி அமைஞ்சா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் மிகவும் எதிர்பார்த்த வெற்றிமாறன் தளபதியோட ப்ராஜெக்டே அமையாம போச்சு. ஸோ Durai Senthil Kumar thalapathy காமெலாம் ரொம்பவே கஷ்டம் தான். பட் ஃபியூச்சர்ல thalapathy படங்கள் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. ஸோ அதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும். அண்ட் garudan படம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்ல அரண்மனை படம் தான் முதல் பிளாக் பஸ்டரு. ஸோ இப்போ garudan ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமா கம்பேக் கொடுக்குது. And next Maharaja, Raayan, then Indian two, Thangalaan, GOAT, Kanguva and Amaran back to back நிறைய பெரிய ஹீரோஸ் படங்கள் வருது. இதுல நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போற ராயன் அண்ட் மகாராஜா மேல ஒரு மிகப்பெரிய டாக்ஸ் இருக்கு. அதாவது இண்டஸ்ட்ரிக்குள்ள படம் பார்த்தவங்க பயங்கரமா சொல்றாங்க, உண்மையன்றது தெரியல. And Aranmanai four Garudan box office வைஸாவும் BNC audience மத்தியிலையும் பயங்கர சம்பவம் பண்ணாலும் போர் தொழில் அண்ட் குட் நைட் மாதிரி கண்டென்ட் ரீதியா எந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த சம்பவத்தை எந்த படம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.